ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Kasthuri Vijayakanth. Welcome to Vijay Kasthu official channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரேஷன் அரிசியில் சூப்பரான பஞ்சு மாதிரி இட்லி தான் பார்க்க போகிறோங்க. கடையில் வாங்குற இட்லி மாதிரி அப்படியே இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் எப்படி நம்ம இட்லி அரிசி வச்சு செய்கிறோமோ அதே மாதிரியே ரேஷன் அரிசி சூப்பராக செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தான் வரும். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
மக்களே, வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இட்லி தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக புசு புசுன்னு குஷ்பு இட்லி மாதிரியே வந்திருக்கு. தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எதுக்கு காசை கொடுத்து கடையில் வேஸ்ட் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க? நம்ம ரேஷன் அரிசியிலே அவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணலாம். ரொம்ப சூப்பராக ட்ரை பண்ணலாம். வாங்க அதுக்கு அளவுகள் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இட்லி குண்டரிசி, ரேஷன் அரிசியில் இட்லி குண்டரிசி என்கிட்ட இருக்குது. அஞ்சுக்கு ஒன்றுன்ற மெத்தடில் நம்ம எடுக்க போகிறோம். அஞ்சு டம்ளர் போட போகிறோங்க. இந்த உலக்கில் காப்படி உலக்கு இருக்குது, அதில் அஞ்சு நம்ம போடுறோம். அஞ்சுக்கு ஒன்றுன்ற அளவு தான் நம்ம உளுந்து எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் அஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம அஞ்சு எடுத்துட்டேன் நான்.
பாருங்கள், நம்ம அதே கப்பில் தான் எடுக்கிறேன், அரை அளவுக்கு எடுக்கிறேன்.
இதே இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை அளவுக்கு எடுத்தோம்னா நமக்கு போதும்.
ஏன்னா உளுந்து நம்ம வந்து வெந்தயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறதுனால, பச்சரிசி போடுறதுனால போட்டுக்கலாம், அது உங்கள் ஆப்ஷனல் தான்.
ஏன்னா வெந்தயம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, வெந்தயம் யூஸ் பண்ணலன்னா நம்ம வந்து உளுந்து அதிகமாக போடலாம்.
ஸோ உளுந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்தாச்சு.
வெந்தயம் யூஸ் பண்ணுறதுனால இன்னும் நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம ஊற விட்டுறலாம்.
அதே அளவுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். கரெக்டாக ஒரு மூணு அந்த அளவுக்கு எடுத்தோம்னாலே போதும்.
கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஊறினா போதும். நம்ம மூடி போட்டு நல்லா நிறைய தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நம்ம வெயில் காலம்னால டக்குன்னு மாவு புளிச்சிடும். அதனால் மூணு மணி நேரம் ஊறினா போதும். போய் நம்ம அரிசி ஒரு கழுவு கழுவி நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த உளுந்து வாசம் அடிக்கும் இல்லையா, ஊறுறதுக்கு முன்னாடியே கழுவிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள் எவ்வளோ குண்டு குண்டாக ரேஷன் அரிசி சூப்பராக இருக்குது. இட்லி அரிசி மாதிரி ரேஷன் அரிசியில் இட்லி அரிசி இது. நீங்கள் நார்மல் அரிசி இருந்தாலும் போட்டுக்கலாம். நம்ம வந்து ஒன்றுக்கு அஞ்சு டைம் போட்டு கழுவிக்கலாம். ரெண்டு டைம் உப்பு போட்டு கழுவிக்கலாம். மூணு டைம் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம் நம்ம. அப்போ தான் பாருங்கள் எப்படி பளபளன்னு இருக்குது. அந்த ரேஷன் வாடகை வராது. இட்லி வெள்ளை வெள்ளைன்னு கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. கழுவிட்டு வந்து தண்ணியில் ஊற போட்டோம் நம்ம. இப்போ வந்து மூணு கழுவு கழுவி உப்பு போட்டு கழுவி இருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மாவு அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இட்லிக்கு வந்து அரைக்க ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் வந்து துணியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொட்டை முத்து போடுவோம். ஆமணக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஃபஸ்ட்டு கல்லை ஆன் பண்ணி கல்லை கழுவி வச்சுட்டு ஆன் பண்ணி அதை ஒரு சுற்று விட்டோம்னா அது கொஞ்சம் நைஸாயிரும். ஒரு நாலஞ்சு போட்டு பார்த்திங்களா, இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உளுந்து போட்டுக்கலாம். இனி நம்ம உளுந்து தான் ஃபஸ்ட்டு அரைக்கணும். நீங்கள் நம்ம வந்து உளுந்து ஊற வச்ச உளுந்து நல்லா உளுந்துருச்சு பாருங்கள், எடுத்து போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி எடுத்து போட்டு உளுந்து வந்து நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, அப்பப்போ தண்ணி தெளிக்கணும். தண்ணியெலாம் போட்டு அப்பப்போ தண்ணி தெளித்து ஆட்டினோம்னா தான் நம்ம உளுந்து வந்து நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு உபரி அதிகமாக அதிகமான உளுந்து நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா கல்லாட்டாக தான் இருக்கும். ஸோ நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் நமக்கு நல்லா பொங்கி வரும் மாவு. அப்பப்போ தண்ணி தெளித்து ஆட்டிக்கலாங்க. இந்த மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நல்லா கெட்டியாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப கொல கொலன்னு தண்ணி ஊற்றிடக்கூடாது.
இப்போ வந்து நமக்கு சூப்பராக மாவு ரெடி ஆயிடுச்சு. நீட்டாக அரைஞ்சி வந்துருச்சு. எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. மாவு அரைஞ்சிருச்சா அரையலையான்னு பிகினர்ஸ் நிறைய பேருக்கு தெரியாது. அது எப்படி ட்ரை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு லைட்டாக இப்படி எடுத்து உளுந்து மாவை போட்டிங்கன்னா மிதக்கணும். பாருங்கள் எப்படி மிதந்து வருது பார்த்தீங்களா? இல்லைன்னா எடுத்து கையில் ஊதி பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி பறக்கும். அப்படி மிதக்கணும். மாவு வந்து தண்ணி மேலே மிதக்கணும். நல்ல பஞ்சாட்டம். இந்த தெர்மாக்கோலை தண்ணியில் போட்டால் எப்படி மிதக்கணும், நம்ம சின்ன வயசில் விளாண்டுருப்போம், அதே மாதிரி மிதக்கணும். அப்படி மிதச்சுனா தான் மாவு அரைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா மாவை எடுத்தாச்சு. அடுத்து வந்து அரிசி போட்டு விட்டுக்கலாம். அரிசி நமக்கு நல்லா மூணு மணி நேரம் ஊறினா போதுங்க. ரெண்டுமே அரிசியை போட்டு நல்லா அரிசி வந்து ரொம்ப நைஸாக அரையக்கூடாது, கொஞ்சம் பருபருன்னு இருக்கணும். அப்போ தான் இட்லி சூப்பராக இருக்கும். நீங்கள் தோசைக்கு மட்டுமே ஆட்டுறீங்க அப்படின்னா நல்லா ஆட்டிக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு அரைஞ்சால் போதும் நமக்கு. தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் பருபருன்னு இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது உளுந்து மாதிரி. அப்போ தான் தோசைக்காக இருந்தாலும் இட்லிக்காக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் தோசைக்கு மட்டுமே அரைக்கிறீங்கன்னா நைஸாக அரைச்சிக்கலாம். இட்லி, தோசை, பணியாரம் மூணுக்குமே இது பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லை வந்து நீங்கள் கழுவ வேண்டாம். இப்படி லைட்டாக தண்ணி ஊற்றி நீங்கள் அப்படி உள்ளே கை வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கல் கழுவிக்கும். இதில் இருக்க மாவு நமக்கு வேஸ்ட் ஆகாது. பாருங்கள் எத்தளவு க்ளீன் ஆயிடுச்சுன்னு. கொஞ்சம் சும்மா ஒரு டம்ளர் அளவு தண்ணி போட்டு அப்படி கை வச்சோம்னா அதில் இருக்க மாவெல்லாம் ஒட்டிட்டு வந்துடும். எடுத்து நம்ம எடுத்து வச்ச மாவோடவே கலந்து ஊற்றி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக கல் க்ளீன் ஆயிடுச்சு. நம்ம கழுவியாச்சு. இந்த தண்ணியை எடுத்து நம்ம வந்து மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மாவோட கலந்து நம்ம தனியாக வச்சிடலாம். உப்பு போடுறதுனா போட்டுக்கோங்க. நான் வந்து எப்பயுமே உப்பு போட மாட்டேன். ஏன்னா நைட்டு நான் மாவு அரைச்சி காலையில் சுடுறதுக்கு, இல்லைன்னா சீக்கிரமாக மாவு பொங்கி ஊற்றிரும். ஸோ அதனால் அந்த மாவு ஊற்றியாச்சு நம்ம மாவு பாத்திரத்தில். காலையில் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். மாவு சூப்பராக பொங்கி வரும். இப்போ கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு போட விருப்பம்னா போட்டுக்கோங்க. நான் உப்பு போடலை. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிற மாதிரி இருந்தால் உப்பு போட்டு வச்சுக்கோங்க. நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கல, வெளியே. நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா மாவு பிடிக்கிறதில்ல, அதனால் வெளியே தான் வச்சு நான் ஊற்றுவேன். புளிச்சிருச்சுன்னா தோசைக்கு அப்புறம் ஊற்றுவீங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்கு மாவு. இப்போ உப்பு போட்டு நம்ம கலந்து வச்சுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்தாச்சுங்க மாவை. நம்ம வந்து இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி காய வச்சிட்டோம். பாருங்கள், தண்ணி வந்து நான் ரொம்ப கலக்க மாட்டேன் இட்லிங்கும்போது. தோசை மாவுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி கலந்துக்குங்க. இந்த மாதிரி இட்லி எடுத்து ஊற்றியாச்சு. நான் எப்போவுமே வந்து எண்ணெய் ஊற்றி ஸ்டீமில் வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எனக்கு துணி போட்டு இட்லி சுடுறதை பிடிக்கும். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி சுடுறது பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க எந்த கடையில் வாங்குனீங்கன்னு. மாவு வந்து கொஞ்சம் கூட ரேஷன் அரிசியில் செஞ்சதுன்னு யாருக்குமே தெரியாது. அவ்வளோ அழகாக இருக்கும் வெள்ளை வெள்ளைன்னு. நீங்கள் கடையில் குஷ்பு இட்லி எப்படி வாங்குறீங்க சேம் அதே தான். நம்ம வந்து இதில் சோ மாவு சோடா அது இதுன்னு எந்த ஒரு கெமிக்கலும் கலக்கலை. நம்ம வந்து வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சே தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வெள்ளை வெள்ளையாக மாவு வந்திருக்கு புசு புசுன்னு. தக்காளி சட்னி, சாம்பார் இது கூட வச்சு சாப்பிட ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இதே மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க நம்ம வீடியோஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கஸ்தூரி விஜயகாந்த். அவ்வளோதாங்க. எவ்வளோ அருமை.